குறைச்சல் இல்லை எனக்கு.
ஏலே
ஏலேலேலே.
தொப்பை தள்ளிக்கிறதுனா எப்படி பஞ்சு.
சோழியை முடிச்சு விட்டாரு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீ சொல்லு,
இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா,
எங்களோட மேரேஜ் ஆல்பம் தான் பார்க்க போறீங்க. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா உங்களோட மேரேஜ் எப்படி நடந்துச்சு அப்படின்னு. நான் வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் மண்டபத்தில் வச்சு தான் விசேஷமாக தான் பண்ணாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆல்ரெடி இது வந்து ஒரு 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 வருஷம் தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு போய் ஒரு ஊரில் கிடச்சிச்சு. அவங்களே அப்புறம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க.
எல்லாரும் மேரேஜ் ஆல்பத்தை வந்து பத்திரமா வச்சிருப்பாங்க. நான் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு காமிக்கிறதுக்காக கொண்டு போயிட்டு ஒரு கடையில உட்காந்து கருவா வந்து டீ குடிச்சாரு. அந்த கடையில அப்படியே போட்டு வந்துட்டோம். ஒரு வருஷம் கிட்ட தேடணும், கிடைக்கவே இல்லை. கடைசியில நம்ம ஊர் ஜல்லிக்கட்டுக்கு வந்த பசங்க தான் இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபோன் போட்டு சொல்லி, இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு சொல்லி நம்ம போய் வாங்கிட்டு வந்து பெரிய கூத்தாகி போச்சுங்க. இப்போ நம்ம ஆல்பம் வந்து பார்க்கலாமா? ஃபேன் போட்டோம் அப்படின்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்கும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஃபேன் வந்து போடலை, வியர்த்து வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. நம்மளோட வீடியோ செட்டப் எப்படி இருக்கு அப்படின்ட்டு மறக்காம சொல்லுங்க. இது எல்லாமே நானும் கருவாவும் தான் பண்ணோம். மறக்காம சொல்லுங்க.
ரொம்ப பெருசாலாம் பண்ணல, இதை மட்டும் பெயிண்ட் அடித்தேன், நாலு ஆணி அடித்தேன், மாட்டினேன், முடிஞ்சிச்சு.
ஏதோ எங்களால் முடிஞ்சது. ஏங்க நம்ம புது வீடு கட்டி சிறப்பாக நம்ம வந்து பண்ணுவோம்.
ஆமாம்.
காமிங்க. நம்ம ரெண்டு பேரும் காமிச்சோம் அப்படின்னா போட்டோ கிளியரா இருக்காது. அதனால நான் மொபைலை பிடிச்சிக்கிறேன், நீ திருப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால கருவா வந்து கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு. வந்து கல்யாணம் முடிஞ்சு அங்கிட்டு ஒரு 2-3 நாள்ல போய் எடுத்தது. ஏங்க மாத்து சேலையில எடுத்தது.
ம்.
எங்க இதுல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் முடிச்சு தாலி கட்டி அங்கிட்டு ஒரு கொஞ்ச நாள்லயே மாத்து சேலையில மாத்தி இது மாதிரி போட்டோலாம் எடுத்துருவாங்க. ஆனா இங்க வந்து 2-3 நாள் கழிச்சு போய் தான் எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து இதான் எங்க ஊர் கோயில். இப்ப எல்லாமே மாறிடுச்சு. இது சந்தியாப்பர் கோயில். இப்படிதான் இருந்தேன் நான் கல்யாணம் முடிச்ச, இப்படித்தான் இருந்திருக்கேன் கல்யாணம் முடிக்கிறப்ப. பாருங்க எவ்வளவு சின்ன பிள்ளையாட்டம் இருந்திருக்கேன். சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணி. இது எங்க லியோ ஃபாதர். எங்க பசங்க, எங்க ஊர்க்கார பசங்க எல்லாத்துக்குமே இவரை ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அதுக்கடுத்து இது எங்க மாமியார், இது என்னோட மச்சான். அதுக்கடுத்து இது எங்க கருவா, இது நான். இந்த போட்டோ இன்னும் வச்சிருக்கோம்.
சோழியை முடிச்சு விட்டார். தாலியை கட்டி சோழியை முடிச்சு விட்டார். தாலி கட்டிட்டாங்க.
நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. தாலியை கட்டினேன், அப்புறம் நல்ல நேரம் முடிஞ்சு போச்சு.
இதான் எங்க ஊர் பசங்க. நிறைய பேர் இருப்பாங்க கோயில்ல வந்து. நிறைய பேர் வர முடியல, எல்லாரும் வெளியே அங்கிட்டு இங்கிட்டு இருந்தாங்களா, அதனால வர முடியல. பாதி பசங்க தான் வந்து நின்றுருக்காங்க. இதுதான் எங்களோட ஃபேமிலி. இது ஃபாதரு. இது வந்து எங்க பெரியத்தை வீடு. இது எங்க பெரியத்தை, இது எங்க அக்கா, எங்க அக்கா பொண்ணு, எங்க அக்கா மையன், எங்க மாமா. இது வந்து என்னோட நாத்தனார், மூத்த நாத்தனார் இவங்க. எங்க அண்ணா, அண்ணா பசங்க 2 பேர். இது எப்படி சூப்பரா இருக்கா போட்டோ? அதுக்கடுத்து இவங்க எல்லாமே நம்மளோட ரிலேட்டிவ். இது வந்து எங்க ஆயா. இந்த போட்டோ நான் போடாதீங்க போடாதீங்கன்னு, ஆனா இந்த பல்பொடி விளம்பரத்துக்கு போடுற மாதிரி போட்டு என் மானத்தை வாங்கி வச்சிருக்கிறாங்க.
பல்பொடி பல்பொடி விளம்பரம்.
எல்லாமே நம்மளோட ரிலேட்டிவ் தான்.
அவ்வளோ.
இது வந்து எங்க சின்ன மாமனார் வீடு. இதுதான் எங்க மாமனார், சின்ன மாமனார். இது எங்க சித்தி, இது என் தம்பி. இந்த போட்டோ நல்லா இருக்கும்.
ம்.
சோடா பிடிக்க ஒன்றும் குறைச்சல் இல்லை எனக்கு.
ஏலே ஏலே தொப்பை தள்ளிக்கு இருக்குதா எப்படி பஞ்சு வந்த மாதிரி.
ஏலேலேலே.
அப்பயே லைட்டாக தொப்பை இருந்துச்சு.
ஆமா, லைட்டாவா?
ம்.
இது எங்க சின்ன நாத்தனார். அவங்க ஃபர்ஸ்ட் நாத்தனார், இது செகண்ட் நாத்தனார். இதுக்கடுத்து கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஊர்வலமாக வந்து சாமி கும்பிட்டது. அதுக்கடுத்து வீட்டில் வந்து ஆரத்தி எடுத்து அந்த சடங்குகள்லாம் நடக்கும்ல, அப்போ எடுத்தது இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே. இது மாதா கெபி. இது எங்கள் பெரிய நாத்தனார். எல்லாமே மாத்து சிலையில எடுத்தது. எல்லா 3 நாத்தனாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாம் வந்துட்டாங்க பெரிய ஆள், எனக்கு மேலே வந்துட்டாங்க. குட்டி குட்டியா இருந்தாங்க நான் வந்த புதுசுல. இப்போ எல்லாமே பெருசு பெருசா வந்துட்டாங்க. இவெல்லாம் ரொம்ப பெரிய பையன் மாதிரி இருக்கான். எங்க மெஸ்ஸியா வீடியோல பாத்திருக்கீங்கல்ல, அந்த பொண்ணுதான் இவ. ஆனா எப்படி இருக்கா பாத்தீங்களா? அந்த பொண்ணுதான் இவ. இது எங்க அண்ணா. இந்த போட்டோ வந்து ரொம்ப நாளா இந்த போட்டோ ஃப்ரேம் எடுத்து கொடுத்தாங்கல்ல எங்களுக்கு, அந்த ஸ்டூடியோல ரொம்ப நாளா வச்சிருந்தாங்க. ஃபிளெக்ஸ் மாதிரி அடிச்சு ஒட்டியிருந்தாங்க.
ஆமாம், கடையை ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் வைப்பாங்களே, நடிகர் ஃபோட்டோஸ்லாம், அது மாதிரி எங்கள் ஃபோட்டோ ரொம்ப நாளாக வச்சுருந்தாங்க.
முன்னாடி நாங்க பார்க்கவே இல்லை.
ஒரு ஆ
நான் மில்லுக்கு போயிட்டு வரும்போது தான் என் கூட வேலை பார்க்குற அக்கா சொன்னாங்க, என்னடி ஸ்டூடியோல எல்லாம் உட்காந்துருக்க அப்படின்னாங்க. உட்காந்துருக்க நான் என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க உங்களோட போட்டோ அங்கே ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இந்த போட்டோ நல்லா இருக்கும்.
எங்கள் வீட்டு சைடு இருந்து யாரும் மேரேஜுக்கு வரலையா மீனா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டு சைடு இருந்து யாருமே மேரேஜுக்கு வரல. எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தம்பி பையன் தமிழன் இவன் பேர். இப்போ வந்து ஃபாரின்ல இருக்கான். இவன் மட்டும்தான் வந்தான். இதுதான் எங்கள் டீம். மில்லில் குப்பை கொட்டின இடத்துல எல்லாரும் ஒன்றா வேலை பார்த்தோம். இவங்க தான் எங்கள் மில்லில் வேலை பார்த்த பசங்க. இது எல்லாமே என் மச்சானோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க எல்லாமே. ராபர்ட்டே அவங்க அண்ணாவையும் கம்பேர் பண்ணும்போது ராபர்ட் தான் பெரிய பையன் மாதிரி இருப்பார். அவங்க அண்ணன் சின்ன பையன் மாதிரி தான் இருப்பார். அவங்க அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு. ஒரு இடத்துல தான் என்னோட பேரை மீனான்னு போட்டிருப்பாங்க. மற்ற எல்லா இடத்துலயுமே ஹெப்சிப்பா ஹெப்சிப்பான்னு தான் போட்டிருப்பாங்க. இந்த பேரை நான் போடாதீங்கன்னு ஆனால் அதைத்தான் போட்டு வச்சிருக்காங்க. இது இந்த நாமக்கடா கொண்டு வருவாங்கல்ல அந்த இது. 19/10/2018 இதில் தான் மேரேஜ் ஆச்சு எங்களுக்கு. இது எல்லாமே நம்மளோட ஃபேமிலி ஃபோட்டோஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபோட்டோ பிடிக்கும். இன்னொன்று ரொம்ப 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 பிடிக்கும் இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீடு கட்டினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஃப்ரேமாக இந்த ஃபோட்டோவை நான் போடுவேன். எனக்கு இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாருமே கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே போய் சாப்பிட்டு எங்களுக்காக ஃபாதர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. வாங்கடா தாலி கட்டிட்டு போய் சாப்பிடுங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் போய் தாலியை கட்டிட்டு இருந்தோம். இவங்க தான் டாக்டர் சார் ஃபேமிலி. சொல்ல போனா எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த சார் வந்து. லியோ ஃபாதர். மரவப்பட்டி மாணிக்கங்கள். நம்ம வீட்டில் மாட்டியிருக்க ஃப்ரேம் வந்து மரவப்பட்டி பசங்க கொடுத்ததுதான்.
கை கை
நம்ம வீட்டில் மாட்டியிருக்க ஃப்ரேம் வந்து மரவப்பட்டி பசங்க கொடுத்ததுதான். மரவப்பட்டியின் மாணிக்கங்கள். என்னோட கல்யாண ஃப்ளக்ஸில் அப்படிதான் அடிச்சிருந்தாங்க, மரவப்பட்டியின் மாணிக்கங்கள். என்னோட கல்யாணத்துல வந்து பிரியாணி, அப்புறம் கேசரி, தயிர் வெங்காயம், அப்புறம் அந்த முட்டை கிரேவி வச்சிருந்தாங்க.
முட்டை.
தால்சாவா, தால்சா மாதிரி வச்சிருந்தாங்க.
நீ அப்படியே நீ ஒரு லக்கம் அப்படி இப்படி.
இதுதான் என்னோட ஃபேவரட் பிக்சரு. எனக்கும் கருவாவுக்கும் ரொம்ப நாள் ஆசை அந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணணும். கண்டிப்பாக ஒரு நாள் நான் பெரிய ஃப்ரேமாக போடுவேன். இந்த ஃபோட்டோவும் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஃபோட்டோ தான்.
அடுத்து பின்னாடி கடைசியில்
அதுக்கடுத்து இது இந்த பல்பொடி விளம்பரத்தை போடாதீங்க போடாதீங்கன்னு அந்த அண்ணன் அதை தூக்கி முதல்ல போட்டு வச்சிருக்கிறாரு.
பல்பொடி விளம்பரம்.
நான் அவருக்கு என்ன கெடுதல் பண்ணணும்னு தெரியல, அதை தூக்கி முன்னாடி போட்டு வச்சிருக்காரு. ஏன்னா நான் சிரிச்சேன்னு வைங்களேன், கடவாப்பல் முத கொண்டு தெரியும் நான் சிரிக்கிறதுல போட்டு வச்சிருக்காரு. இதுதான் என்னோட மேரேஜ் ஆல்பம். நான்லாம் அது எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கெல்லாம் கல்யாணம் எந்த முட்டுச்சந்துக்குள்ள நடக்குதோ அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, எனக்கு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து மண்டபத்தில் வச்சு இந்த மாதிரி ஒரு ஆல்பம் மெமரபுளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் போட்டு கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து மேரேஜ் பண்ணாங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். மறக்காமல் எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.